எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Jeni. Welcome to Jeni's world. இன்றைக்கி நம்ம வஞ்சர மீன் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் 1/2 கிலோ வஞ்சர மீன் எடுத்திருக்கிறேன். அதில் நம்ம இப்போது வஞ்சர மீன் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். ஒரு எலுமிச்சப்பழ சைஸு புளியை நான் கரைச்சி எடுத்துருக்கிறேன். அதை நான் இப்போ இதில் சேர்த்துக்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். குழம்புக்கு தேவையான மசாலாஸ் எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். இதில் 3 டீஸ்பூன் வத்தல் பொடி, 2 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி பொடி, 1/4 டீஸ்பூன் மஞ்சள், இது எல்லாத்தையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். அப்படியே நல்லா கரைச்சி விட்டுருங்க. இந்த மசாலாலாம் நமக்கு கொதிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம தேங்காவை அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பெரிய சில்லு தேங்காவை நான் நறுக்கி எடுத்திருக்கேன். அது கூட 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன். ஒரு கை கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதை நல்லா அரைச்ச பிறகு நீங்கள் ஒரு 25 சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் வெங்காய பேஸ்ட்டை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி கூட ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா நம்ம கிளறி விட்டுடலாம். இந்த மசாலா எல்லாம் நல்லா கொதிக்க ஆரம்பித்த உடனே மீன் சேர்க்கலாம். இந்த மாதிரி நமக்கு குழம்பு கொதிக்க ஆரம்பிக்கிற டைமில் நம்ம மீன் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கை கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. 7 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த குழம்பை தாளிக்க போகிறதில்ல, அப்படியே நம்ம ஒரு 1/4 மணி நேரம் விட்டுட்டோம்னு சொன்னால் நமக்கு மீன் குழம்பு ரெடி ஆயிரும். மீன் குழம்பு ரொம்ப நேரம் நமக்கு கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா மீன் 10 நிமிஷத்தில் உங்களுக்கு ரெடி ஆயிரும். 1/4 மணி நேரத்தில் இந்த குழம்பு நமக்கு ரெடி ஆயிரும். நமக்கு இந்த மாதிரி குழம்பு நல்லா காஞ்ச உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறோம். சுவையான வஞ்சர மீன் குழம்பு ரெடி. இப்போ நம்ம வஞ்சர மீன் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்த்தோம். வஞ்சர மீன் முள் இல்லாமல் இருக்கிறதுனால நிறைய பேர் விரும்பி சாப்பிட்றாங்க. இது குழம்பு வைக்கும்போதும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்புல நம்ம தக்காளி சேர்க்கல, அதே நேரத்தில் தாளிக்கவும் இல்லை. இப்படி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். புளி மட்டும் கொஞ்சம் அடிஷ்னலாக சேர்த்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மீன் குழம்பை நீங்கள் 2 நாள் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.